Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜூன் நாலாம் தேதியிலேருந்து ஜூன் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜூன் நாலாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பம் காணப்படும். ஜூன் நாலாம் தேதி ஒரு நாள் மட்டும் தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா இடங்கள்லையும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதன் பிறகு ஜூன் அஞ்சாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ள தேதிகளில் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். அதாவது தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் மட்டும் மழை இருக்கும். பெரும்பாலான இடங்களில் மழை வாய்ப்பு குறைவு தான். பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலையே காணப்படும். இதன் பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியால் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக போகுது. இதனால் நமக்கு தமிழ்நாட்டிலையும் தென்மேற்கு பருவமழை மற்றும் வெப்பச்சலன மழை இணைந்து பெய்ய போகுது. அதாவது ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து ஜூன் பதினாறாம் தேதி வரை உள்ள தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். சாரல் மழை, மிதமான மழை, கனமழை பெய்யும். இதனால் அணைகளின் நீர்மட்டம் உயரப்போகுது. இதே நேரத்தில் குற்றாலம் போன்ற நீர்வீழ்ச்சிகளில் நீர்வரத்து அதிகமாக காணப்படும். சில நாட்கள் வெள்ளப்பெருக்கும் ஏற்படும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, வால்பாறை ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். சில இடங்களில் கனமழையும் பெய்யும். உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் மாலை, இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழையும் பெய்யும். இதன் பிறகு ஜூன் பதினேழாம் தேதியிலேருந்து ஜூன் இருபதாம் தேதி வரை உள்ள இடைப்பட்ட தேதிகளில் பெரும்பாலான நேரங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். இந்த நேரங்களில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரம் குறைந்து காணப்படும். இதனால் தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகமாகவும் இருக்கும். சில இடங்களில் மட்டும்தான் மழை பெய்யும். ஜூன் இருபத்தோராம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் தீவிரமடையும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளை வானிலை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.